ஒரு ஊர்ல ரெண்டு சகோதரர்கள் இருக்காங்க. ஒருத்தன் ரொம்ப ஏழை, இன்னொருத்தன் நல்ல பணக்காரன். ஒரு நாள் ஏழையான தம்பி அவங்க அண்ணன் கிட்ட வந்து, அண்ணா உங்ககிட்ட இருக்கிற பசுமாடுல ஒன்று கொடுத்தீங்கன்னா பால் கறந்து நான் பழிச்சுக்கிறேன், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னா அப்படின்னு கேட்குறான். சரி, நான் உனக்கு பசுமாடு தரேன், அதுக்கு நீ என்னோட நிலத்துல ஒரு வருஷம் உழைக்கணும், இதுக்கு ஒத்துக்கிறியா அப்படின்னு அண்ணன்காரன் கேட்குறான். தம்பியும் அதுக்கு ஒத்துக்கிட்டான். பசுவை வாங்கிக்கிட்டு அண்ணன் நிலத்துல ஒரு வருஷம் முழுக்க நேர்மையா உழைக்கிறான் தம்பிக்காரன். அண்ணன் தனக்கு கொடுத்த பசுவுக்கு நல்ல ஆகாரம் கொடுக்குறான். அது நிறைய பால் கொடுக்குது. அந்த பாலை விற்று ஏதோ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கான். வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கிக்கிறான். ஒரு வருஷம் முடிஞ்சிடுச்சு. அதனால அடுத்த நாள்ல இருந்து தம்பி அண்ணன் கிட்ட வேலைக்கு போகல. அண்ணன் உடனே வந்து, என்னோட பசுவை திருப்பி கொடு, ஒப்பந்தம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு கேட்குறான். அந்த தம்பிக்கு ஒண்ணுமே புரியல. உங்ககிட்ட இருந்து வாங்கின அந்த பசுவுக்காக உங்க நிலத்துல கஷ்டப்பட்டு ஒரு வருஷம் வேலை செஞ்சிருக்கேன், அதுக்கு நீங்க கூலியும் கொடுக்கல, அதனால இந்த பசு எனக்கு தான் அப்படின்னு சொல்றான். ஒரு வருஷம் நீ என்னோட பசுவோட பாலை கறந்து லாபம் எடுத்திருக்க, என்னோட நிலத்துல உழைச்சதுக்கு அது சரியா போயிடுச்சு, அதனால இந்த பசு என்னோடது அப்படின்னு சொல்றான் அண்ணக்காரன். ரெண்டு பேருக்குமே சண்டை வருது. அதனால ஒரு நீதிபதியை கூப்பிடுறாங்க. நீதிபதிக்கு இந்த வழக்கை எப்படி தீர்க்கறதுனே தெரியல. பேராசை பிடிச்ச அண்ணனுக்கு புத்தி புகட்டணும்னு நினைக்கிறாரு. நான் உங்ககிட்ட மூணு புதிர் கேள்வி கேட்கிறேன், அந்த மூன்று புதிர் கேள்விகளுக்கும் சரியான விடையை யார் சொல்றீங்களோ அவங்களுக்கு தான் இந்த பசு அப்படின்னு சொல்றாரு. அண்ணனும் தம்பியும் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. முதல் கேள்வி, மனிதனுடைய வயிற்றை எது நிரப்புது? இரண்டாவது கேள்வி, மனிதனுக்கு அதிக மகிழ்ச்சி எது கொடுக்குது? அதிக வேகமாக போவது எது? இந்த மூன்று கேள்விகளுக்கும் பதில் சொல்லிட்டு உங்க பசுவை பிடிச்சிக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு நீதிபதி. அவங்க யோசிப்பதற்காக ஒரு மணி நேரத்தை கொடுக்கிறார் அவர். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சிந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் பதில் சொல்ல நீதிபதி கிட்ட வராங்க. முதல்ல அண்ணன் கிட்ட கேள்வி கேட்கிறார் நீதிபதி. வயிற்றை நிரப்புவது பன்றிக்கறி, மகிழ்ச்சி தருவது பணம், விரைவாக போவது வேட்டை நாய். இப்படி அவனுக்கு பிடிச்ச சாப்பாட்டையும் அவனுக்கு இருக்கக்கூடிய பணத்தின் மீது இருந்த ஆசையையும் அவன் வளர்த்து வரும் வேட்டை நாய்களை பற்றியும் பதில் சொல்றான். நீதிபதிக்கு கோபம் வந்துடுது. அண்ணனை பார்த்து, முட்டாளே, இதெல்லாம் அபத்தமான பதில்கள் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை கூப்பிட்டு கேட்கிறாரு. நம்முடைய வயிறு பூமி தாயால தான் நிரம்புது, ஏன்னா அவகிட்ட இருந்து தான் உணவு கிடைக்குது. ஒரு மனிதன் தூங்கும் போது தான் எல்லா கவலைகளையும் மறந்து விடுகிறான். அதனால அவனுக்கு அதிக மகிழ்ச்சி தருவது தூக்கம்தான். அதிக விரைவாக செல்வது நம் சிந்தனை ஓட்டம்தான். நாம ஒரு இடத்துல இருந்துகிட்டே நம்முடைய சிந்தனையை வேகமா இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு மூணு கேள்விகளுக்கு பதிலையும் அதோட விளக்கத்தையும் சொல்றான் தம்பிக்காரன். நீதிபதிக்கு தம்பியோட பதில் திருப்தியை கொடுக்குது. அதனால அந்த பசுவை பிடிச்சி தம்பிக்கிட்ட கொடுக்குறாரு. ஏழையா இருந்தா என்ன, பணக்காரனா இருந்தா என்ன, அறிவு உள்ளவன் ஜெயிப்பான். இதுதான் இந்த கதையோட நீதி.